ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ரெசிபி தான் செய்ய போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக puliyodharai mix. இது போல் மாதம் ஒரு தடவை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காலையில் நேரத்தில் பசங்களுக்கோ இருக்கட்டும் ஹஸ்பண்டுக்காக இருக்கட்டும் லஞ்ச் ரெடி பண்ணுறது ரொம்ப சுலபமாயிடும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடாய் கொஞ்சமாக சூடான உடனே மிதமான சூட்டில் வச்சு ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். அப்பப்போ நல்லா கலந்துட்டு கலந்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது போல் செய்யும்போது ஒரு மாதம் ஆனாலுமே ஃப்ரிட்ஜில் வைக்காமலேயே ஸ்டோர் பண்ணிக்க முடியும். கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருவோம். அதே கடாயில் ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு, இதையுமே மிதமான சூட்டில் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். உளுத்தம்பருப்பு நல்லா ஒரு பொன்னிறமாக வரணும், நல்லா ஒரு வாசனை வரும், அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது போல் இன்ஸ்டண்ட்டாக puliyodharai mix ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் சட்டுன்னு செஞ்சிடலாம். உளுத்தம் பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. கடலைப்பருப்பு போட்ட அதே பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் வரமல்லி, ஒரு டீஸ்பூன் குருமிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம். மிதமான சூட்டில் இது நாலுத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் அப்படியே செய்யுங்க. பர்ஃபெக்டான puliyodharai mix ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த நாலு இன்க்ரீடியன்ஸுமே நல்லா வறுபட்டுருச்சு. இதையுமே அதே பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுருவோம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டுக்கிறேன். உங்களுக்கு கருப்பெள்ளு வேணாலும் போட்டுட்டு மிதமான சூட்லேயே நல்லா வறுத்து பருப்பு போட்டிருந்த அதே பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். கடாயில் கை நரைச்ச கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலையோட தண்ணி தன்மை எல்லாமே நல்லா வற்றி நல்லா மொறுமொறுன்னு ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுத்து சுருண்டு வரணும். நல்லா வறுபட்டுருச்சுன்னு எப்படி செக் பண்ணுறதுன்னா, எடுத்து நல்லா இது போல் நொறுக்கணும் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு நொறுங்கி வரணும். கருவேப்பிலையுமே அதே பிளேட்டில் மாற்றி வச்சுருவோம். கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே பதினஞ்சில் இருந்து இருபது வரமிளகா போட்டுக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற வரமிளகாவோட காரத்தன்மை பொறுத்து மாற்றிக்கோங்க. வரமிளகாவுமே மிதமான சூட்டில் நல்லா மொறுமொறுன்னு வறுக்கணும்.
மிளகாவும் நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுருவோம். மீதி உள்ள எண்ணெயை கடாயிலே வச்சுருவோம். இதில் ஒரு கப் அளவுக்கு புளி சேர்த்திக்கலாம். கடையில் வாங்குகிற புளி சுத்தப்படுத்தி தான் கொடுப்பாங்க. நீங்களுமே சப்போஸ் புளியில் நார் சின்ன சின்ன கொட்டை ஏதாவது இருந்ததுனாலுமே நல்லா நீக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா போட்டு இது போல் கலந்துட்டுக்கோங்க. சில புளி வந்து புளிப்புத்தன்மை ஜாஸ்தியாக இருக்கும், சிலது கம்மியாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. புளியும் நல்லா வறுபட்டுருச்சு. கடாயோட சூட்லேயே புளியை அப்படியே வச்சுருவோம், நல்லா ஆறட்டும். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் வறுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, வரமிளகா, புளி இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. புளி பார்த்தீங்கன்னா போட்டாவே நல்லா சவுண்டு வரும். அது போல் நல்லா கலகலகலன்னு நல்லாவே ஆறி நல்லா காஞ்சி போயிருக்கு. புளியை நல்லா ட்ரையாக இருக்கிற மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. புளி கூடவே வரமிளகாவும் போட்டு ஒன்னில் வச்சு நல்லா அரைச்சி இது போல் எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கப்புறமா வறுத்து வச்சுருந்த தானியம், கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரொம்ப பவுட்ராட்டம் ஆகாது, கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பு தன்மை இருக்கும். பாருங்கள், நல்லா இது போல் உதிரி உதிரியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதையுமே ஆற வச்சிடலாம். பவுடரை சூட்டோட ஏர்டைட் கண்டெய்னரில் போடக்கூடாது. புளியோதரை ப்ரீமிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ட்ரையான கண்டெய்னரில் ஒரு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இப்போது புளியோதரை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கடாயில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக வரமிளகா, கை நிறச்ச வேர்க்கடலை. நான் பச்சை வேர்க்கடலை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். வேர்க்கடலை நல்லா முருகிற வரைக்கும் மிதமான சூட்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வேர்க்கடலை நல்லாவே வெடிக்க தொடங்கிருச்சு, நல்லா மொறுமொறுப்பாயிருக்கு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு புளியோதரை ப்ரீமிக்ஸை நான் மூணு டேபிள் ஸ்பூன் இதில் போட்டுக்கிறேன். அரை கிலோ சாதத்துக்கு மூணு டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். புளிப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கும். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டுக்கணும். அப்போ தான் உப்பு திட்டு திட்டாட்டம் நிற்காமல் இருக்கும்.
பருப்பெல்லாம் சேர்த்தி இருக்கிறனால இது எண்ணெயை நல்லா அப்சார்ப் பண்ணியிருக்கும். இதில் வடித்து வச்சுருந்த சாதத்தை போட்டுக்கலாம். சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். சாதம் உடையாமல் நான் கிளறது போல் கீழிருந்து மேலே சாதத்தை எடுத்து எடுத்து கிளறி விடணும். அப்போ தான் எல்லா பக்கமுமே மிக்ஸ் நல்லா கலந்து வரும். அது மட்டும் இல்லாமல் சாதமும் உடையாமல் இருக்கும். இப்போ புளியோதரை நல்லாவே கலந்துட்டாச்சு. ஃபைனல் டச்சுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டா நல்லா கோவிலில் கிடைக்கிறது போல் நல்லா கம கமன்னு புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே ப்ரீமிக்ஸ் பவுடர் ரெடி பண்ணி வச்சுட்டு புளியோதரை செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.